நம்ம ஸ்கூல் படிக்கிறப்ப மயிலிறகை வாங்கியிருப்போங்க. அந்த மயிலிறகை நம்ம பார்த்து ரசிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம புக்குக்குள்ளே வச்சா வளருன்ற ஒரு நம்பிக்கையும் இருந்துச்சு. நம்ம புக்குக்குள்ளே வச்சுட்டு அதுக்கு சாப்பிடுன்ட்டு அரிசியும் போட்டிருப்போம். போட்டுட்டு புக்கை மூடி வச்சுருவோம். மறுநாள் வந்து பார்த்தோம்னா அந்த மயிலிறகு வளர்ந்த மாதிரியே இருக்கும். இது உண்மையிலுமே வளர்ந்துருக்காதுங்க. ஆனால் நம்ம மனசுக்கு அது என்ன சொல்லும், கொஞ்சம் வளர்ந்துருக்கிற மாதிரியே தோணுங்க. அது மாதிரி தான் இந்த கதையும். அமெரிக்காவில் ஜான்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் கையில் ஒரு சின்ன கூழாங்கல்லும் வச்சிருக்காரு. அவர் செய்கிற ஒவ்வொரு வேலைக்கும் அவர் பையில இருக்கிற கல்லை எடுத்துட்டு இந்த வேலைக்கு நான் நன்றி சொல்கிறேன் அப்படின்ட்டு ஒவ்வொரு வேலைக்கும் நன்றி நன்றின்னு சொல்லியிருக்காரு. படுக்க போகிறப்பையும் பார்த்தீங்கன்னா அந்த கல்லை எடுத்துட்டு இன்றைக்கி என்னென்ன நம்ம நல்லது செஞ்சுருக்கோம் அப்படின்னு நினச்சி பார்த்து அந்த நல்லது செஞ்சதுக்கெல்லாம் நன்றி சொல்லியிருக்காருங்க. இந்த மாதிரி இவர் ரெகுலராக பண்ணியிருக்காரு. இதே மாதிரி ஒரு நாள் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அவரோட ஃப்ரெண்ட் வந்து ஆப்பிரிக்காலேருந்து வந்தவர். என்ன இந்த கல்லுக்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே இவர் சொல்லியிருக்காரு, இல்லை இது வந்து மேஜிக்கான கல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படியா, இந்த கல்லில் என்ன நடக்கும், இந்த கல் நான் என்ன சொன்னாலும் செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இவரும் ஆப்பிரிக்காவுக்கு போயிட்டாரு. ஒரு நாள் ஜானுக்கு கால் வருது ஆப்பிரிக்காலேருந்து. அவரோட ஃப்ரெண்டு பேசுகிறாரு. என்னடா அப்படின்னு சொன்னோடனே நல்லா இருக்கேன் அப்படின்னு கேட்குறப்ப இவரும் நல்லா இருக்கேன் அப்படின்னு நல்லா விசாரிச்சுட்டு, இல்லை என்னோட பையனுக்கு வந்து ரொம்ப முடியலை அப்படின்னு ஆப்பிரிக்காவில் இருக்கிற ஃப்ரெண்டு சொல்கிறாரு ஜான்கிட்ட. அவரும் வேகமாக என்னடா பண்ணுறது, என்கிட்ட காசும் அந்த அளவுக்கு இல்லையே அப்படின்னு இவர் சொல்கிறாரு. இல்லை நீ எனக்கு பணமெல்லாம் தர வேணாம், என்னோட பையனை வந்து குணப்படுத்த உன்னால் மட்டும்தான் முடியும் அப்படின்றாரு. வேகமாக அவர் சொல்கிறாரு, என்கிட்ட அந்த அளவு வசதியும் இல்லையடா, என்கிட்ட என்ன இருக்குன்னு நீ சொல்லு நான் தர்றேன் அப்படின்னு சொன்னோன்னே, உன்னோட மேஜிக் கல்லை கொடு, நீ தான் சொன்னேல உன்னோட மேஜிக் கல் வந்து நீ என்ன சொன்னாலும் கேட்கும் அப்படின்னு, நான் உனக்கு டூ தௌசண்ட் டாலர்ஸ் தரேன், நீ எனக்கு வந்து அந்த கல்லை கொடுக்குறியா என்னோட பையனை வந்து குணப்படுத்த அப்படின்னு கேட்டோன்னே, கண்டிப்பாக கொடுக்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாரு. வச்ச பிறகு இவனுக்கு கல் கொடுக்கணுமே, நம்ம எந்த மாதிரி கல்லை கொடுக்கலாம், இதில் சுத்தமான கல்லை நம்ம ஆற்று ஓரத்தில் கல்லை எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆற்று ஓரத்தில் நல்லா ஆறு போகிற இடத்துல இருக்கிற கல்லை எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டாரு. திருப்பி ஜான் வந்து அவரோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணிட்டு சொல்கிறாரு, இந்த கல்லை நான் கொரியர் அனுப்புகிறேன், இந்த கல்லை வந்து நீ எடுத்துட்டு நீ ஒவ்வொரு தடவை என்னோட பையனுக்கு சரியானதுக்கு நன்றி, அதாவது என்னோட பையன் வந்து குணமானதுக்கு நன்றின்னு டெய்லி நீ சொல்லிக்கிட்டே இரு, ஆட்டோமேட்டிக்காக உன் பையன் குணமாயிருவான் அப்படின்னு சொல்லிட்டாரு. சொன்னோடனே அதே மாதிரி இவரும் சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு ஜானோட ஃப்ரெண்டு. இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப அவரோட பையன் வந்து பயங்கரமாக சரியாயிட்டானா. டாக்டரே ஆச்சரியப்பட்டுட்டாராம், எப்படி இப்படி ஒரு மிராக்கிள் நடந்துச்சு அப்படின்றது அவருக்கே தெரியலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவரோட உடல்நிலை வந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சாம். உடம்பு சரியாகலைனாலும் தன்னோட பையனுக்கு வந்து உடம்பு சரியானதுக்கு நன்றி நன்றின்னு அவர் ரெகுலராக சொன்னனால தான் அவரோட பாசிட்டிவ் எனர்ஜி தான் அவரை வந்து சரியாச்சுன்னே சொல்லலாம்.
திருப்பி ஜானுக்கு கால் பண்ணுறாரு. ஜான் கால் பண்ணி என்னோட பையனுக்கு சரியாயிடுச்சுடா, இதுக்காண்டி உனக்கு நான் கிஃப்டாக தரேன்ட்டு இன்னும் ஒரு தௌசண்ட் டாலர்ஸ் வந்து சேர்த்து கொடுக்குறாரு. ஜான் வந்து எப்பயுமே அவரோட செஞ்ச செயலுக்கெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் நன்றி சொன்னனால தான் அவருக்கு ப்ரெசண்ட்டாக அவருக்கு அந்த தௌசண்ட் டாலர்ஸும் கிடச்சிச்சின்னே சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் ஜான் வந்து அவர் செஞ்ச நல்ல விஷயத்துக்கெல்லாம் நன்றி நன்றின்னு சொல்லியிருக்காரு. இந்த யூனிவர்ஸ் வந்து நல்லது செய்கிறனால அந்த நன்றியை வந்து இன்னும் டபுள் மடங்காக தாங்க ஆக்கும். அதனால நம்ம எப்பயுமே நல்ல விஷயங்களை மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கணுங்க. அப்போ தான் நல்ல விஷயங்கள் இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை ஆக்கும். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம யூடியூப்பில் வந்து நம்ம எந்த வீடியோ பார்க்குறோமோ அந்த வீடியோ ஓரியன்டாகவே வரும். ஜான் வந்து எதிர்பார்த்துருக்கவே மாட்டார். ஏன்னா அவர் வந்து பண்ணதெல்லாம் நல்ல விஷயம். அவருக்கே தெரியாமல் நல்ல விஷயங்கள் பண்ண பண்ண அவரை ஒட்டி நல்ல விஷயங்களாக வந்திருக்கு. ஜானோட வருமானமே ரெண்டு டாலரோ மூணு டாலரோ தாங்க. ஆனால் ஜானுக்கு கிடைச்சது பார்த்தீங்கன்னா thousand five hundred two thousand dollars இந்த மாதிரியே கிடச்சிருக்கனால அவருக்கே அது ஆச்சரியமாக தான் இருக்கும். அப்போ அவர் முழுக்க நம்பினது அந்த கூழாங்கல் ஒன்று தான். உண்மையிலுமே ஜானோட வாழ்க்கையில் அந்த கூழாங்கல் வந்து மேஜிக்கெல்லாம் மாற்றிடுச்சுங்க. இந்த மாதிரி நம்மளும் ஃபாலோ பண்ணோம்னா நம்ம வாழ்க்கையிலும் மேஜிக் நடக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.